எனது தூரத்து சொந்தங்களே, காலை வணக்கம். நான் உங்கள் Siddharaj, light of law editor, Mysore. உறவுகளே, காவல்துறையினர் வந்து அக்யூஸ் வந்து விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போக முடியாது. விலங்கு கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனால்ட்டி வரும். அவங்க துறையில நடவடிக்கை எடுப்பாங்க. அதாவது மதுரை உயர்நீதிமன்றத்தில் பூவாயி versus state of Tamil Nadu, அதில் வந்து அந்த அந்த வழக்கை கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. நீதியரசர் ஜட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு காவலர்கள், ஒரு காவலர் பேர் வந்து சௌ சவுந்தரகான், அவன் இன்னொரு இன்னொரு காவலர் பேர் வந்து சுரேஷ் கா Sureshkumar. A R P C twenty six eighty seven, A R P C five nought five nought five. அந்த ரெண்டு போலீஸ்காருக்குமே அதாவது அவங்க நீதியரசர் வந்து பெனால்ட்டி போட்டுருக்காங்க. ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா கட்ட சொல்லி பெனால்ட்டி போட்டுறாங்க. அதாவது அந்த அக்யூஸுடைய பூமிநாதனுடைய அக்யூ பூமிநாதன் இருக்கார்ல, அவர் மேலே வந்து ஐபிசி செக்ஷன் வந்து three ninety two, three ninety seven, five nought six தான் வழக்கு போட்டுருங்க. அந்த வழக்குக்கே அவன் கையில கைக்கு விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போயிருங்க. அவனுடைய மனைவி என்ன பண்ணிக்கிறாங்க, கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டாங்க. ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்ட உடனே நீதியரசர் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு காவல்துறை வந்து நொட்டரி கிரிமினல்கள்லாம் போடலாம். அதுவும் மேஜிஸ்ட்ரேட் பர்மிஷன் வாங்கி தான் போடணுன்னு இருக்கு. இல்லைன்னா எடுத்த உடனே அவங்க போட முடியாது. அதாவது State of Assam All India Report nineteen ninety six Supreme Court one twenty one ninety த்ரீல கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த சைட்டேஷன் நம்ம போடுற பாருங்க. தயவு செஞ்சு எல்லா காவலரும் தெரிஞ்சுக்குங்க, பொதுமக்களும் தெரிஞ்சுங்க. பொதுமக்களுக்கு நீங்கள் ஏதாவது உங்கள் வீட்டுக்காரருக்கோ உங்கள் குழந்தைங்களையோ பிள்ளைங்களையோ யாராவது போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா தயவு செஞ்சு நீதியரசர் போய் நீங்கள் ஒரு மனு கொடுங்க. என்னுடைய கணவருக்கு இந்த மாதிரி கைவிலங்கு போட்டு கூட்டிகிட்டு போனாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு குற்றவாளி, அது மேஜர் பெரிய குற்றவாளி இல்லை, சாதாரண குற்றவாளிக்கு என்னுடைய கணவரை கைக்கு ஹேண்ட் போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு மனு கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக அந்த காவலருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதனால் சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்தை வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கங்க. ஆதாரபூர்வமாக நான் போட்டிருக்கிறேன். இதை எல்லாத்துக்கும் ஃபார்வேர்டு பண்ணுங்க. நான் உங்கள் லைட் ஆஃப்ல எடிட்டர் சித்துராஜ், மைசூர்.